Good morning students. இன்றைக்கி தான் உங்கள் ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் டே. அதனால் எல்லாரும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் ஒவ்வொருத்தரோட ஆம்பிஷன் என்னன்னு ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள் பார்ப்போம்.
மேம், நான் போலீஸ் ஆக போறேன். மேம், நான் உங்களை மாதிரி டீச்சர் ஆக போறேன்.
ஏய், முதல்ல ஆம்பிஷன்னா என்னது?
என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
மேம், ஆம்பிஷன்னா என்னது மேம்?
மேம், நான் டாக்டர் ஆக போகிறேன்.
என்ன வெட்டினரி டாக்டரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏசப்பா என்ன டாக்டர் ஆக்குவார்.
சரி சரி சரி, ஓகே, சைலன்ஸ்.
நேத்து அனுப்பியிருந்த ரீல்ஸ் பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். ஏய் இங்க பாரு, ஸ்கூல் ரீயூனியன் குரூப்ல ஏதோ தேர்ட்டியத் அன்னைக்கு பிளான் போட்டிருக்காங்க போல, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க போல. ஏய் இங்க பாரு, நந்தனால ஓகே போட்டிருக்கா.
ஐயோ அவளா சும்மாவே ஏசப்பா என்ன டாக்டர் ஆக்குவாரு, நான் டாக்டர் ஆகிடுவேன் அப்படிலாம் வர சொல்லிட்டு இருந்தா.
கரெக்ட் தான், பைத்தியம். சரி வா, நம்ம ஷாப்பிங் போலாம்.
நர்ஸ், டாக்டர் எப்பதான் வருவாங்க நர்ஸ்?
இதோ வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. டாக்டர் வந்துட்டாங்க.
நந்தனா, நீயா? என்ன, நம்ம பியூலாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடி. உன்னால மட்டும் தான் காப்பாத்த முடியும். ப்ளீஸ், நீ எதனா பண்ணி அவளை காப்பாத்து ப்ளீஸ்.
நான் பண்றது எதுவும் இல்லை, நான் என்னால முடிஞ்சதை பண்றேன், மீதி எல்லாம் கடவுள் தான் பாத்துக்கணும். சிஸ்டர்.
Beulah, Beulah.
Nandana, நீ டாக்டர் ஆயிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏசப்பா என்ன டாக்டர் ஆக்குவார்.
என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக நிறைவேற்றுவீர். என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை மாறாமல் நிறைவேற்றுவீர்.